கதை நேரம்.
1001 அரேபிய இரவுகள். காசிம் சொல்லிக்கிட்டு இருந்த இந்த கதைய நம்ம தொடர்ந்து கேட்கலாம். இப்படியாக அந்த வயதானவரோ, மகனே, நீ எங்களோட தாராளமா தங்கி இருக்கலாம், ஆனா உனக்கு ஒரு நிபந்தனை அப்படின்னு சொன்னாரு. அந்த நிபந்தனை என்னன்னா, இங்க நீ இருக்கும்போது எங்க யார்கிட்டையும் உனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்த பத்தி நீ கேட்கவே கூடாது. அப்படி கேட்டேன்னா அது உனக்கு மிகப்பெரிய ஆபத்து. இதுக்கு உனக்கு சம்மதம்னா நீ இங்க உன் இஷ்டம் போல எவ்வளவு காலத்துக்கு வேணும்னாலும் தங்கி இருக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. நானும் அதுக்கு சரின்னு சம்மதிச்சு அவங்க கூடவே இருந்தேன். அன்னைக்கு சாயந்தரமானதும் அந்த வயதானவர் மட்டும் எங்கேயோ போயிட்டாரு. வாலிபர்கள் மட்டும் என் கூடவே இருந்தாங்க. சூரிய அஸ்தமன சமயத்துல அவங்க எல்லாரும் எழுந்து போய் ஒரு இடத்துல கும்பலா நின்னு கறிக்கட்டைகளை பொடியாக்கினாங்க. நானும் வியப்போட அவங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கறத பார்த்தேன். நான் பார்த்தத அவங்க பொருட்படுத்தவே இல்லை. அந்த கறித்தூள்களை அவங்களோட ரெண்டு கையிலையும் தேய்ச்சிக்கிட்டு அப்புறம் அவங்களோட முகத்திலையும் பூசிக்கிட்டாங்க. இவங்க எல்லாரும் ஏன் இந்த மாதிரி செய்யறாங்க அப்படின்னு எனக்கு புரியவே இல்லை. ஆனா அதை பத்தி வாய் திறந்து கேட்க எனக்கு பயமா இருந்துச்சு. அடுத்த நாள் காலையில சூரிய உதயமானதுக்கு அப்புறமா தான் இவங்க எல்லாரும் அவங்களோட முகத்தை கழுவிக்கிட்டாங்க. மொத நாள் சாயந்தரம் ஏன் அந்த மாதிரி கறித்தூள்களை பூசிக்கிட்டாங்க, அடுத்த நாள் ஏன் இப்படி கழுவிட்டாங்க அப்படிங்கறதெல்லாம் எனக்கு புரியவே இல்லை. இதெல்லாம் எனக்கு புரியாத புதிர்களாவே இருந்துச்சு. இதையெல்லாம் சுமார் ஒரு 10 நாட்கள் வரைக்கும் நான் கவனிச்சுட்டே வந்தேன். ஆனா அதுக்கு மேல எனக்கு பொறுமையாவே இருக்க முடியல. மனசுல ஒரு குறுகுறுப்பு இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனால அந்த வாலிபர்களை பார்த்து, ஏன் இந்த மாதிரி எல்லாரும் தினமும் செய்யறீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அந்த வாலிபர்கள்ல ஒருத்தன் என்னை பார்த்து, நண்பா, இந்த கேள்வி உனக்கு ரொம்ப ஆபத்தானது. சம்பந்தம் இல்லாத விஷயத்தை பத்தி கேட்காதன்னு குரு அன்னைக்கு உன்னை எச்சரிச்சாரே, மறந்துட்ட போல இருக்கு. இனிமேல் இப்படி கேட்காத அப்படின்னு என்னை பார்த்து சொன்னாங்க. அவங்க அப்படி சொன்னதும் இன்னும் ஒரு 2 நாள் வரைக்கும் நான் மௌனமா இருந்தேன். ஆனா அதுக்கு மேல என்னால அப்படி இருக்கவே முடியல. திரும்பவும் அவங்க கிட்ட வந்து, இல்ல, நீங்க என்னோட கேள்விக்கு பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னேன். அப்படி நான் கேட்டதும் அதுல இருந்த ஒருத்தன், இந்த பார் காசிம், வேண்டாம், நீ வற்புறுத்தினா எங்களை போல உனக்கும் ஒரு கண்ணு இல்லாம போயிடும். அதோட உன்னை இங்க இருக்கவும் விட மாட்டாங்க.
நீ இத்தனை நாள் இங்க இருந்து எங்க கூட பழகினதை வச்சு சொல்றேன், நீனு ரொம்பவும் நல்லவன் போல தெரியுற. அதனால நாங்க சொல்றபடி செஞ்சேன்னா நீ தப்பி பொழைக்கலாம், இல்லைன்னா உனக்கு ஆபத்து தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி என்னை பார்த்து சொன்ன அவங்களோட பேச்சிலையும் பார்வையிலையும் இருந்த உண்மையும் அன்பும் விசுவாசமும் அவங்கள நம்ப தான் வேணும் அப்படின்னு என்னோட உள் மனசு என்ன சொல்ல வச்சுது. உடனே நான் அவங்க கிட்ட, சரி நண்பர்களே, உங்களோட இஷ்டப்படியே நடக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். நான் அப்படி சொன்னதும் அதை கேட்ட அவங்க அங்க இருந்த ஒரு பெரிய செம்மறி ஆடு ஒன்ன புடிச்சாங்க. அதை வெட்டி அதோட தோலை உரிச்சாங்க. அப்புறமா என் கையில ஒரு சின்ன வாள் ஒன்ன கொடுத்தாங்க. அதாவது ஒரு சின்ன கத்தி ஒண்ணு கொடுத்தாங்க. சகோதரனே, இந்த ஆட்டோட தோல்ல நீனு உக்காந்துக்கோ, உன்னை நாங்க அதுல வச்சு தைச்சிடுவோம். கொஞ்ச நேரத்துல எல்லாம் இந்த இடத்துக்கு ஒரு பெரிய வெண்ணிற பறவை வந்து உன்னை கொத்தி தூக்கிட்டு போகும். ஆனா நீ பயப்படாம உள்ளேயே இருக்கணும். இந்த பறவை உன்னை ஒரு பாறையில இறக்கி விடும். அப்படி இறக்கி விட்டதும் கொஞ்ச நேரம் வரைக்கும் அங்கேயே பொறுமையா இரு. அப்புறமா உன் கையில இருக்க இந்த உடைவாளால அந்த ஆட்டுத்தோலை கிழிச்சுக்கிட்டு நீ வெளியே வா. அங்க இருந்து உன்னோட புத்தி சாதுரியத்தால நீ எப்படியாவது தப்பிச்சுக்கலாம். ஆனா இந்த பறவை உன்னை வானத்துல தூக்கிட்டு போகும்போது நீனு உன்னோட கை கால் அசைக்காம அமைதியா அப்படியே இரு. அப்படி இருந்தாதான் உனக்கு ஆபத்து கிடையாது, இல்லைன்னா மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு சொன்னாங்க. இப்படி அவங்க சொன்னபடியே நான் செஞ்சேன். கொஞ்ச நேரத்துல என்னோட தோல் பை பூர்த்தியானது. அதுக்கப்புறமா ரெக்கை அடிக்கிற சத்தம் கேட்டுது. மறுகணம் ஆகாயத்துல ஒரு பெரிய பறவை ஒண்ணு பறந்து வந்து என்ன அப்படியே தூக்கிட்டு போச்சு. நானும் அந்த இளைஞர்கள் சொன்னதுபடியே கை காலை அசைக்காம ரொம்ப கவனமாக அப்படியே இருந்தேன். இப்படி எவ்வளோ நேரம் இருந்தேன்னு கூட எனக்கு தெரியாது. அப்புறம் திடீர்னு ஒரு பெரிய பாறை மேல என்னை இந்த பறவை இறக்கி விட்டது போல இருந்துச்சு. நானு கொஞ்ச நேரம் வரைக்கும் அப்படியே பொறுமையா இருந்தேன். அப்புறமா மெல்ல அந்த ஆட்டுத்தோலை கிழிச்சுக்கிட்டு அங்கிருந்து வெளிப்பட்டேன். அப்படி வெளியே வந்து பார்த்ததும் எனக்கு எதிரில் ஒரு அழகான நந்தவனம் ஒண்ணு தெரிஞ்சுது. அந்த நந்தவனத்துக்குள்ள நான் போனதும் அந்த இடத்துல பல பேர் இருந்தாங்க. அவங்க எல்லாரும் ஓடி வந்து வாங்க வாங்க அப்படின்னு என்ன வரவேற்றாங்க.
இப்படியாக இவங்க எல்லாரும் என்னை வரவேற்று ரொம்ப உபசாரத்தோட இந்த நந்தவனத்துக்குள்ள கூட்டிட்டு போனதை பார்த்து எனக்கு நடக்கிறதெல்லாம் கனவா இல்ல நனவா அப்படின்னு ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு. இப்படி பிரமிப்போட இருந்த என்னை பார்த்து அவங்க என்ன நினைச்சாங்களோ தெரியாது. ஆனா அவங்க எல்லாரும் கலகலன்னு சிரிச்சுக்கிட்டே என்ன சூழ்ந்து நின்னுக்கிட்டாங்க. அதுல பிறை சந்திரனை போல நெற்றிய கொண்ட ஒரு பெண் முன்னாடி வந்து, அழகுராஜனே வாங்க வாங்க, உங்களோட வரவு நல்வரவாகட்டும். நாங்க இங்க மொத்தமா 40 பேர் இருக்கோம். நீங்க இங்க இருக்க போற சமயத்துல உங்களுக்கான உணவு, உடை அப்படின்னு நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப பிரமிச்சு போன நானும் அவங்கள பார்த்து, நீங்க எல்லாரும் யாரு, எதுக்காக இங்க இருக்கீங்க, என்னை ஏன் இப்படி வரவேற்று இவ்வளவு உபசாரம் பண்றீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்களோ, நாங்க எல்லாரும் யாருங்கிறத பத்தி அப்புறமா சொல்றோம், எங்களை பின்தொடர்ந்து வந்து நீங்க இப்ப களைப்பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி அவங்கள பின்தொடர்ந்து போனேன். நானு கொஞ்ச தூரம் தான் நடக்க வேண்டியிருந்தது. ஏன்னா எழுத்தாப்புல ஒரு பெரிய அரண்மனை ஒண்ணு தென்பட்டது. நான் தான் அந்த அரண்மனையோட சொந்தக்காரன் போல என்ன அந்த அரண்மனைக்குள்ள கூட்டிட்டு போனாங்க. அந்த அரண்மனைக்கு போனதுக்கு அப்புறமா எனக்கு நடந்த உபசரணைகளை சொல்லணும்னா எனக்கு ஒரு நாள் பத்தாது. அவ்வளவு தூரத்துக்கு உபசரணை, தின்பண்டங்கள், விலை உயர்ந்த பழரசங்கள் அப்படின்னு அவ்வளவு கொடுத்தாங்க எனக்கு. அப்புறமா வாசனை திரவியங்கள் நிறைந்த வெந்நீர்ல என்ன குளிக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் வெண்பட்டாடைகள் கொடுத்து என்ன போட்டுக்க சொன்னாங்க. நானு களைப்பாரி கண்ணுறங்கணும் அப்படின்னு எனக்கு பக்கத்திலேயே உக்கார்ந்து பாட்டு பாடி எனக்காக விசிறியில காத்து வரும்படி வீசினாங்க. நான் தூங்குறதுக்காக அவங்க பாடின பாட்டு அவ்வளவு அர்த்தம் நிறைந்ததாக இருந்துச்சு. இதையெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது, இதெல்லாம் என்னது, நம்ம இங்க ஏன் இருக்கோம், நம்ம யாரு, இவங்கெல்லாம் யாரு அப்படிங்கிறத நான் சுத்தமா மறந்துட்டேன். இதே போல இந்த அரண்மனையில சுமார் ஒரு வருட காலம் வரைக்கும் நான் இருந்தேன். அப்படி இவங்களோட அன்புக்கும் மரியாதைக்கும் நான் பாத்திரமானவனாக இருந்துட்டு வந்தேன். இப்படியாக இருந்த சமயத்துல திடீர்னு ஒரு நாள் கார்த்தால இவங்க எல்லாரும் என் பக்கத்துல வந்து அழற சத்தம் கேட்டுச்சு. நானும் திடுக்கிட்டு எழுந்து பார்த்து, எதுக்காக இப்படியெல்லாம் அழறீங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு விசாரிச்சேன். அதுக்கு அவங்களோ, நாங்க எல்லாரும் இன்னைக்கு உங்களை பிரிய போறோம், அதை நினைச்சுதான் அழறோம் அப்படின்னு சொன்னாங்க.
இத்தனை வருஷமா உங்களை போல ஒரு நல்லவரை நாங்க பார்த்ததே இல்லை. அதனாலதான் உங்களை பிரிய போறத நினைச்சு எங்களுக்கு ரொம்ப அழுக வருது அப்படின்னு சொன்னாங்க. இதையெல்லாம் கேட்ட எனக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க ஏன் என்னை விட்டு பிரியறீங்க, எதுக்காக இங்கிருந்து போறீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்களோ என்னை பார்த்து, அது ஒரு ரகசியம், இருந்தாலும் உங்களுக்கு புரியுற அளவுல சொல்றேன் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சாங்க. அது என்ன ரகசியம், என்ன சொன்னாங்கன்னு அடுத்த கதையில கேட்கலாம். சரியா? அவ்வளோதான்.